வணக்கம். மோடியே, இதுபோன்ற கடுமையான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கும் பட்சத்தில் இந்திய இளைஞர்களின் கோபத்திற்கு உள்ளாக நேரிடும் அப்படின்னு நீதிமன்ற நீதிபதி நேரடியாகவே பாஜகவையும் மோடியையும் எச்சரித்திருக்கிறார். எதற்காக அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் பொறியியல் கல்லூரி 19 வயது மாணவி, பொறியியல் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த அந்த 19 வயது மாணவி ஆப்ரேஷன் சிந்தூரையொட்டி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு போடுறாங்க. இந்த பதிவு போட்டதற்கு அந்த மாணவியிடம் மோடி அரசு எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள் தான் இன்றைக்கு கடும் விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. இன்ஸ்டாகிராமில் அப்படி ஒரு பதிவு போடுறாங்க. பதிவு போட்டதும் அது RSS சங்க பரிவாரங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த மாணவியை வந்து சைஃபர் தாக்குதலுக்கு உள்ளாக்குறார்கள். உடனடியாக அந்த மாணவி என்ன பண்ணுறாங்கன்னா, பதிவை நீக்கி மன்னிப்பு கேட்கிறார். அதன் பிறகும் அவரை குற்றவாளி போல் மோடி அரசு நடத்தியது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு மகாராஷ்டிர உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதில் கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான நடவடிக்கைகளை இளைஞர்களின் மீது, மாணவர்களின் மீது நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பட்சத்தில் அது அவர்களுடைய கோபம் தீவிரமாவதற்கான வாய்ப்பாக மாறிவிடும், நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம் என்று சொல்கிறார். இன்னொன்று அவங்க கேட்குறாங்க, அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்குறாங்க மோடி அரசை பார்த்து, ஒரு அரசாங்கம் ஒரு மாணவியை இப்படி கைது செய்யலாமா? அரசாங்கம் மாணவர்கள் செய்வதை தடுக்க வேண்டுமா? விளக்கம் கூட அளிக்காம கல்லூரி நிர்வாகம் இந்த மாணவியை உடனடியாக கல்லூரியிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறது. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த 19 வயது மாணவிக்கு பிணை வழங்கி இருக்கிறது நீதிமன்றம். கூடுதலாக கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் தான் நீங்கள் மேலே பார்த்தது எல்லாமே. மாணவர்களுக்கு இங்கே கருத்து சுதந்திரம் இல்லையா? மனிதர்களுக்கு இங்கே கருத்து சுதந்திரம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மாணவியை இப்படி ஒரு அரசாங்கம் நடத்துமா, நடத்தலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு கூடுதலாக என்ன அப்படின்னா, சங்க பரிவாரங்கள் அல்லது RSS காரன் பூரா இந்த மாதிரி பண்ணனா அங்கே படிக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகம் இந்த குழந்தையை கூப்பிட்ட மாணவியை கூப்பிட்டு கேள்வி கேட்கணும். நீ என்னம்மா பண்ண, நீ பண்ணது சரியா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் ஒரு விளக்கம் கூட கேட்காம கல்லூரி நிர்வாகம் என்ன அப்படின்னா, மோடி அரசை பார்த்து பயந்து, RSSஐ பயந்து அந்த மாணவியை உடனடியாக நீக்கம் செய்திருக்கிறார்கள். இதை எல்லாவற்றையும் கடுமையாக தன்னுடைய கண்டனங்களின் மூலம் பதிவு செய்து எச்சரிக்கை செய்திருக்கிறார் மதிப்புக்குரிய மகாராஷ்டிர உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி. இது ஒரு சம்பவம். நீங்க இன்னொரு செய்தியை பார்க்கணும். இதே ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக அசோகா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்து வரக்கூடிய அலிகான் மக்புதாபாத் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர், இவர் வந்து ஒரு பதிவு போடுறார்.
இவர் இராணுவத்தை பற்றியெல்லாம் பெருமையாக பேசுகிறார். ஆனால் மோடி அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் குறித்து சில விஷயங்களை விமர்சனபூர்வமாக முன்வைக்கிறார். உடனடியாக RSS சங்க பரிவாரங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பேராசிரியர் செய்வது என்பது வகுப்புவாதத்தை தூண்டுவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரை உடனடியாக கைது செய்கிறார்கள். 2 வழக்குகளில் கைது செய்கிறாங்க. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறது. அங்கே சென்றபோது உச்ச நீதிமன்றம் என்னன்னா, அவருக்கு உடனடியாக பிணை வழங்கியது மட்டுமல்ல, அவர் மீது FIR பதிவு செய்யக்கூடாது என்கிற கட்டளையும் இட்டிருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு ராகுல் காந்தி சில கேள்விகளை கேட்கிறார். மோடியை பார்த்து கேட்கிறார், பாஜகவை பார்த்து கேட்கிறார். எத்தனை விமானங்களை நாம் இழந்திருக்கிறோம், ஏன் முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு நம்ம தாக்க போறோம் அப்படிங்கிற தகவலை சொன்னீங்க? ட்ரம்ப் 8வது முறையாக வீடியோ போட்டிருக்கார், நான் தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு, இப்படி ஒரு மிகப்பெரிய கேள்வி பட்டியலை தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கிறார். அது தேச விரோத செயலாகுமா? அது எப்படி தேச விரோத செயலாக முடியும்? மோடி இதற்கு பதில் சொல்ல வேண்டாமா? ஆனால் மோடி என்ன செய்கிறார்? எந்த அனைத்து கட்சி கூட்டத்திலும் பங்கு கொள்ளாமல், சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தையும் கூட்டாமல் எங்கோ ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்போ ராகுல் காந்தி இப்படி கேட்பது எப்படி விமர்சனமாகும்? எப்படி தேச துரோகமாகும்? அதே மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே கேட்டால் எப்படி அது தேச துரோகமாகும்? எதிர்கட்சி தலைவர்கள் கேட்டால் எப்படி தேச துரோகமாகும்? அல்லது இந்திய மக்கள் கேட்கிறார்களே, அது எப்படி தேச துரோகமாகும்? அப்ப என்ன அப்படின்னா, மோடியினுடைய ஆட்சியில் என்னன்னா, இவர்களை எதிர்த்தால், இவர்களை விமர்சனம் செய்தால் அவர்களின் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்வது என்பது சர்வசாதாரணமாக நடந்து வருகிறது. அதனால தான் இன்றைக்கு மனித உரிமைகள் மிகப்பெரிய அபாயகரமான காலகட்டங்களை நோக்கி இந்தியா கடந்து போய்கொண்டிருக்கிறது மோடியினுடைய ஆட்சியில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் பாருங்க, மோடியினுடைய ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலை இல்லை, மாணவர்களுக்கு வேலை இல்லை, படித்தவர்களுக்கு வேலை இல்லை. நாமெல்லாம் மறந்து விட மாட்டோம், 2014 எப்படிப்பட்ட வடை சுட்டார் அப்படிங்கிறது இன்னமும் நமக்கு தெரியும். 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னார். ஆனால் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தாரு? சரி, அதை கொடுக்க வேண்டாம், இருந்த வேலையும் பறிபோச்சு இல்லையா? இன்னொன்று, இருக்கிற இடங்கள் நிரப்பப்படுகிறதா? இன்னைக்கு ரயில்வேல எத்தனை லட்சம் காலி இடங்கள் இருக்கிறது? எத்தனை ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள துறைகளில் எவ்வளவு காலி இடங்கள் இருக்கிறது? நிரப்புகிறார்களா? இல்லை. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, மோடியை விமர்சனம் செய்தால், மோடியினுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்தால், பாஜகவினுடைய மனிதர்களுக்கு எதிரான செயல்களை விமர்சனம் செய்தால் உடனடியாக என்ன செய்கிறார்கள்? அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வது இல்லையா? அவர்களை உடனடியாக எப்படியாவது சிறைக்கு கொண்டு செல்வது. இது இன்டர்நெட்டுக்கு இல்லைங்க. நீங்கள் 2014 மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுமே மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சமூக சேவகர்கள் இப்படி பல பேர் இன்று வரையிலும் சிறையில் இருக்கிறார்கள். அவர்களின் மீது ஏராளமான போலி வழக்குகளை பதிவு செய்து மிரட்டுவது. இவங்க முதல் கட்டம் என்னன்னா மிரட்டி பார்ப்பாங்க. அது நடக்கலை அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேரடி ஆக்ஷனில் இறங்கிடுவாங்க. இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் நமக்கு தெரியும், ஸ்டான்சாமி என்று சொல்லக்கூடிய நபர் இல்லையா, அவர் கடைசியில் எப்படி இறந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ தொடர்ந்து இப்போ குஜராத் கலவரத்தில் அதை உடனடியாக கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி துடித்து கொண்டிருந்த ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி சஞ்சீவ் பட் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நேர்மையானவர்களெல்லாம் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதையெல்லாம் நீதிமன்றமும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நீதிமன்றம் மோடியை பார்த்து, பாஜகவை பார்த்து சொல்கிறது, இளைஞர்களின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாக நேரிடும். மோடி அரசினுடைய கடுமையான நடவடிக்கைகள் இளைஞர்களின் கோபத்தை தீவிரப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இளைஞர்கள் கோபப்பட்டால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இளைஞர்கள் கோபப்பட்டால் என்ன ஆகும்? அப்போ இது மாதிரியான மிக மோசமான நடவடிக்கைகளை எடுக்காமல் மனித உரிமைகள் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். மனிதனுடைய பேச்சு சுதந்திரம், மனிதனுக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா விதமான சுதந்திரங்களும் இங்கே கொடுக்கப்பட வேண்டும், அது பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு இடையூறு வந்தால் மோடி உடனே தலையிடணும். இதுதான் நியாயமாக இருக்க முடியும். ஆனால் இதற்கு நேர் எதிர் திசையில் மோடி பயணித்துக் கொண்டிருக்கிறார், மோடி அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.